அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr Sagul Ramanuja Mugunthan. குழந்தைங்களை வின்டர் சீசனில் எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்கு 5 டிப்ஸு சொல்கிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், அவங்களுடைய பாடி டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணணும். இந்த வின்டர் சீசனில் குறிப்பாக வந்து சின்ன குழந்தைங்க, அதாவது 1 மாதம் 2 மாதத்துக்குள்ளே இருக்கிற அந்த குழந்தைங்களோட பாடி டெம்பரேச்சரை நீங்கள் மெயின்டைன் பண்ணாலே நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வராமல் பார்த்துக்கலாம். அவங்களுக்கு ஸ்வெட்டர் போட்டு விடணும், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஸ்வெட்டர் மட்டுமே போடுறாங்க. அது மாதிரி போடக்கூடாது. அவங்களோட ட்ரெஸ் வந்து லேயர்ஸாக போடணும். அதாவது உள்ள நார்மலாக ஒரு ட்ரெஸ் போடணும், அதுக்கு மேலே ஸ்வெட்டர் போடணும். அப்புறம் தலையை கவர் பண்ணுறதுக்கு ஒரு கேப்பு, கைக்கு க்ளவுஸு, சாக்ஸு அதெல்லாம் போட்டு கம்ப்ளீட்டாக வந்து கவர் பண்ணி வைக்கணும். ஸோ அது மாதிரி நீங்கள் வைக்கும்போது குழந்தையோட பாடி டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும். ஏன்னா பாடி டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகலை, குறையுது அப்படின்னும் போது குழந்தைங்களுக்கு ஹைப்போகிளைசீமியா வரும், இன்ஃபெக்ஷன் ஆகும், நிறைய வந்து பிரச்சனைகள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், குழந்தையோட பாடி டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணணும். ஸோ சின்ன குழந்தைங்களுக்கு அது ரொம்பவே முக்கியம். கொஞ்சம் பெரிய குழந்தைங்க இருக்காங்க, 2-3 வயசு குழந்தைங்களா இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பனியன் போட்டுட்டு, அதுக்கு மேலே ஒரு டிஷர்ட் போட்டுட்டு, அப்புறம் நைட்டு தூங்கும்போது ஸ்வெட்டர் போட்டுட்டு, அது மாதிரி லேயர் லேயராக அவங்களை கவர் பண்ணும்போது பாடி டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும். ரெண்டாவது விஷயம் ஸ்கின் கேர். நிறைய குழந்தைங்களுக்கு வின்டரில் பார்த்தீங்கன்னா தோல் வந்து ட்ரை ஆகும். இன்னும் சில குழந்தைங்களுக்கு வந்து தோலில் வந்து அலர்ஜி வரும், ரேஷஸ் வரும், கொப்பளம் வரும். சில பேருக்கு வந்து கொசு கடிச்சு அதனால வந்து ரேஷஸ் வரும். ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து வின்டரில் அக்ரவேட் ஆகும். ஆல்ரெடி உங்கள் குழந்தைக்கு எக்ஸிமா, அக்டோபிக் டெர்மடைட்டிஸ் இது மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த சிம்டம்ஸ் எல்லாமே வின்டரில் அக்ரவேட் ஆகும். ஸோ வின்டரில் அது அக்ரவேட் ஆகிறதுக்கான ரீசன் வந்து அவங்களுடைய தோலோட ஈரப்பதம் கம்மியாகிறது தான். ஸோ ஸ்கின் ட்ரை ஆகும்போது இந்த பிரச்சனைகள் எல்லாமே வரும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, டெய்லி குளிக்க வைக்கலாம். ஸோ அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. குளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் வந்து நல்லா தேய்ச்சிட்டு ஆயில் மசாஜ் பண்ணிட்டு குளிக்க வைங்க. குளிக்க வச்சதுக்கு அப்புறமா தொடச்சிட்டு அந்த லைட்டாக அந்த ஒரு ஈரம் இருக்கும் இல்லையா, அந்த ஈரத்தோடையே அவங்களுக்கு மாய்ஸ்சரைசிங் லோஷன் யூஸ் பண்ணுங்க. எனி பிராண்ட் பேபி லோஷன் நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்கள் குழந்தைக்கு ட்ரை ஸ்கின் இருக்குது, எக்ஸிமா, அட்டோபிக் டெர்மடைட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்கின் டாக்டரை கன்சல்ட் பண்ணும்போது ஒரு மாய்ஸ்சரைசிங் லோஷன் கொடுத்துருப்பாங்க. அதை ரெகுலராக வின்டர் சீசனில் காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, ஒரு பொங்கல் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த சிம்டம்ஸை அக்ரவேட் ஆகாமல் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இல்லைனா கூட நீங்கள் வந்து டெய்லி ஒரு தடவை காலைல குளிச்சதுக்கப்புறம் மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணுறதுன்றது ஸ்கின் கேருக்கு அது ஒரு முக்கியமான விஷயம். மூணாவது விஷயம் ஃபீடிங். குழந்தைங்களுக்கு வின்டரில் ஈஸியாக காஃப் கோல்டு வரும், ஃபீவர் வரும். ஸோ அது வராமல் தடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்குற ஃபுட்டு வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்கணும். ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸ் வரைக்கும் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். அதுலேயே அவங்களுக்கு தேவையான இம்யூனிட்டி வந்து ஃபுல்லாக கிடச்சும். 6 மந்த்ஸுக்கு அப்புறமும் நீங்கள் வந்து ஃபுட்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ஈஸியாக செரிக்கிற மாதிரி லிக்விட் ஃபுட்ஸு இந்த விண்டரில் வந்து அடிக்கடி கொடுங்க. சூப்பு, சுடு தண்ணி வந்து அப்பப்போ கொடுக்கலாம். பயிர் வந்து வேக வச்சு பயிரும் கொடுக்கலாம். இல்லை அந்த பயிர் வேக வைக்கிற தண்ணியில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு கொடுக்கலாம். கஞ்சி மாதிரி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பூமிக்கு கீழே விளையக்கூடிய இந்த கேரட்டு, பீட்ரூட்டு, முள்ளங்கி இது மாதிரியான காய்கறிகள் வந்து ரெகுலராக கொடுங்க. இதெல்லாம் கொடுக்கும்போது அவங்களுடைய பாடி டெம்பரேச்சர் உள்ளுல இருந்தே வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும். கோல்டு காஃப் வராமல் பார்த்துக்கலாம். இம்யூனிட்டியும் நல்லா டெவலப் ஆகும். நாலாவது டிப்பு, அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸை வந்து குறைச்சிக்கோங்க. முக்கியமாக வந்து குழந்தைங்கள எர்லி மார்னிங் இல்லை லேட் ஈவினிங்கில் வந்து வீட்டை விட்டு வெளியில் கூட்டு போகிறத வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளேயே விளையாடுற மாதிரி அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த டைமில் தான் வந்து நிறைய பனி பெய்யும். பனி வந்து ஈஸியாக வரும்போது குழந்தைங்களுக்கு வந்து காஃப் கோல்டு வந்துடும். முக்கியமாக ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களை வந்து காலையில் வெயில் வந்ததுக்கப்புறம் ஒரு 10 மணிக்கு அப்புறம் நீங்கள் எங்கேயாச்சும் வெளியில் கூட்டு போகிறதா கூட்டு போங்க. ஈவினிங் ஒரு 4-5 உள்ளே வந்துடணும். அது தவிர மற்ற டைமில் வந்து அவங்களுக்கு வீட்டுக்குள்ளேயே வந்து நல்லா கவர் பண்ணி வச்சாலே அவங்களுக்கு இந்த காஃபு கோல்டு ஃபீவர்லாம் வராமல் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அஞ்சாவது விஷயம், காஃபு கோல்டு வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்? இதை பற்றி நான் ஏற்கனவே போன வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு வந்து நேசல் கன்ஜெஷன் ரிலீஸ் பண்ணுறதுக்கு நேசல் ட்ராப்ஸ் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஹெட் அண்ட் எலிவேட் பண்ணி படுக்க வைக்கிறது, ஸ்டீம் இன்ஹலேஷன் பண்ணுறது, ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்கறது, டேஞ்சர் சைன்ஸ் வந்து மானிட்டர் பண்ணணும். இது மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அடிக்கடி ஹேண்ட் வாஷ் பண்ணணும். உங்களுக்கு காஃபு கோல்டு இருக்குது அப்படின்னா சின்ன குழந்தைங்களோட எக்ஸ்போஸ் ஆகிறத வந்து குறைச்சிக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு காஃப் கோல்டு வராமலும் பார்த்துக்கலாம், வந்தாலும் வந்து சீக்கிரமாக சரியாயிடும். போன வீடியோவில் நான் அதை பற்றி டீட்டெயிலாக பேசியிருந்தேன். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்க்காதவங்க நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த 5 விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த வின்டர் சீசனில் உங்கள் குழந்தைகளை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம், எந்த டிசீஸும் வராமலும் பார்த்துக்கலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.